இன்னும் நிறைய பேரை ரஜினி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டே இருக்காரு. அதாவது சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இதே சுந்தர் சி தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி விமல் மிர்ச்சி சிவா வச்சு மசாலா கஃபேன்னு ஒரு சூப்பர் ட்ரெண்டிங்கான ஹிட்டு படத்தை கொடுத்திருந்தாரு. சித்தார்த்தா வச்சு தியா வேலை செய்யணும் குமார்னு ஒரு ட்ரெண்டிங்கான ஹிட்டு படத்தை கொடுத்திருந்தாரு. இந்த சுந்தர் சி தான் இன்னைக்கும் மணிரத்னம் சங்கரை விட மினிமம் கலெக்ஷன் கேரண்டி படங்கள் பிரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. 15 வருஷத்துக்கு முன்னால சுந்தர் சி டைரக்ஷன் பண்ண மதகஜ ராஜா படம் இப்ப ரொம்ப லேட்டா ரிலீஸ் ஆனாலும் பொங்கல் கூட ரிலீஸ் ஆன இப்ப டைரக்ஷன் பண்ணப்பட்ட மத்த தமிழ் படங்களை விட அதிகமா கலெக்ஷன் பண்ணிருக்கு. 15 வருஷத்துக்கு முன்னால எடுத்த அந்த மதகஜ ராஜா படத்தை இப்போ உள்ள 2K கிட்ஸுகளும் ஜென்சி கிட்ஸுகளும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காங்க. அதனால தான் அந்த படம் நல்லா கலெக்ஷன் பண்ணிருக்கு. இதையெல்லாம் யோசிக்காம சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லாத டைரக்டர்னு ரஜினி எப்படி நினைக்கலாம்? சுந்தர் சி தன்னோட பிலிமோகிராபில நிறைய ஹிட்டு படங்கள் கொடுத்துட்டாரு. அதுக்காக சுந்தர் சியை கே பாலச்சந்தர் மாதிரி, பாரதி ராஜா மாதிரி, மணிரத்னம் மாதிரி, சங்கர் மாதிரி ஒரு ஹை ரேட்டட் டைரக்டர் நான் சொல்ல வரல. சுந்தர் சி ஒரு நல்ல டைரக்டர். ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு சரியான டயத்துக்கு வராத நவரச நாயகன் கார்த்திகை வச்சு 5 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு சுந்தர் சி. ரஜினியை வச்சு கமலை வச்சு படம் டைரக்ட் பண்ணிட்டாரு. இவருடைய பிலிமோகிராபில தோல்வி படங்கள் ரொம்ப கம்மி தான். சாமி படமும் பண்றாரு, பேய் படமும் பண்றாரு, ஃபேமிலி டிராமாவும் பண்றாரு, காமெடி டிராமாவும் பண்றாரு. அர்ஜுனை வச்சு கிரி மாதிரி சூப்பரான ஆக்ஷன் படங்களும் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு மேல ஒரு நல்ல டைரக்டருக்கு வேற என்னங்க வேணும்? இந்த லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரே மாதிரி கதையை தான் எல்லா படங்களுக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காரா? சூப்பரான காமெடி படங்கள் பண்றாரு. இன்னைக்கு உள்ள 2K கிட்ஸ்கள் டைரக்டர்கள் யாருக்குமே காமெடி படம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இப்போ உள்ள ரஜினி கமல் கூட எல்லா படங்களையும் கத்தியும் அருவாளையும் துப்பாக்கியும் கையில எடுத்துக்கிட்டு போஸ்டர்களை நம்மளை பார்த்து முறைச்சுக்கிட்டே சீரியஸான படமா எடுத்து சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுந்தர் சி வெளியேறதுனால அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அவர் ஏற்கனவே 2 படங்களை லைன் அப்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. நஷ்டம் ஃபுல்லா ரஜினி கமலுக்கு தான். அழகா ரஜினி கமலை வச்சு அருமையா ஒரு ஃபுல் லென்த் காமெடி படம் ஒரு 250 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இதே சுந்தர் சியை டைரக்ஷன் பண்ண வச்சு படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணாங்கன்னா படம் நல்லா ஓடி இருக்கும், கமலுக்கும் நல்லா லாபம் கிடைச்சிருக்கும். தக்கலை இவ்வளவு விட்ட காசை ஃபுல்லா இந்த படத்துல எடுத்திருப்பாரு கமலஹாசன். தேவையில்லாம ஒரு பொன் முட்டைங்கிற வார்த்தை அறுத்திருக்காங்க இந்த ரஜினி கமலும். இல்லைன்னா இந்த 2 பேரும் அடுத்து ஜாயின் பண்ண போற ஒரு ஆக்ஷன் படத்துக்கு பதிலா டார்க் காமெடி நல்லா பிரசன்ட் பண்ணக்கூடிய நெல்சன் திலீப் குமாரை வச்சு ஒரு ஆக்ஷன் படத்துக்கு பதிலாக ஒரு லோ பட்ஜெட் காமெடி படமா எடுக்கலாம். அதுதான் கமலுக்கு சரியான சேஃப்டி. இந்த பேன் இந்தியா படம் எடுக்கிறேன் அது இதுன்னு கமல் காசை வேஸ்ட் ஆகாம இருந்தா சரிதான். ஏன்னா நம்ம தமிழ் டைரக்டர்கள் யாருமே இன்னும் ஒரு பேன் இந்தியா சினிமா எடுக்கிற அளவுக்கு இன்னும் வளரல. அதுதான் உண்மை.